வணக்கம், welcome to sugafoods. நான் muthulakshmi Kathiresan. எங்களிடம் பூண்டு thokku, இஞ்சி thokku, பிரண்டை thokku, முடக்கத்தான் thokku, தக்காளி thokku, கருவாடு thokku இது போன்ற 15க்கும் மேற்பட்ட thokku வகைகளும் 15க்கும் மேற்பட்ட இட்லி பொடி வகைகளும் சிறுதானிய லட்டு வகைகளும் கிடைக்கும். சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அதே நேரத்தில் ரீசனபிள் ப்ரைஸில் நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி என்ன thokku செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தேங்காய் thokku. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கைப்படாமல் தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக 3 மாதம் வரைக்கும் thokku கெட்டு போகாது. நம்ம சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நான் மர செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். 100 ml எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டு ஒரு கை கருவேப்பிலை போட்டுட்டு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில் போட்டு கருகிராமல் ஒவ்வொரு ஸ்டெப்பு நம்ம செய்யும் பொழுதும் ரொம்ப பொறுமையாகவும் சிம்லே தான் செய்யணும். அந்த வகையில் நம்ம மிளகாத்தூள் போட்டுட்டு எண்ணெயில் லைட்டாக ஒரு வறுவல் வறுத்துட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலும் சேர்த்து அதுவும் சேர்ந்து நல்லா கிளறி எடுத்துக்கிறணும். இதை ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை முடியலை அப்படின்னு சொன்னால் உங்களால் வேலைக்கு போகிறீங்க, செய்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி ஒரு 2 நாளில் thokku உங்கள் வீடு வந்து சேரும். இப்போ தேவையான புளி எடுத்து அதில் எந்த மண் தூசி இல்லாமல் நம்ம நல்லா அதில் இருந்து அந்த குச்சி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் ஓடு இருக்கும் இல்லையா, அந்த ஓடு குச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம நல்லா திக்காக கரைச்சி வச்சு வடிகட்டி எடுத்த இந்த புளி கரைசலை சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த thokku செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஈரம் தண்ணி இதில் பற்றவே கூடாது. இப்போ நம்ம கரண்டி வச்சு கிளறிட்டுருப்போம், அதுக்கப்புறம் கை கழுவுவோம். அந்த மாதிரி தண்ணியோ ஈரப்பதமோ தொக்கில் பற்றக்கூடாது. அப்படி பட்டுட்டா கண்டிப்பாக கெட்டு போயிடும். ரொம்ப கவனமாக தான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம செய்யணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே இது நல்லா கொதிச்சிட்ருக்கும். இந்த நேரத்தில் ஒரு 10 வத்தல் எடுத்து அந்த நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம தனியாக எண்ணெயில் வறுத்து அந்த தொக்குல சேர்த்துக்கணும். இது போக இடையில நம்ம கிளறும் பொழுதும் ஒரு 50 எண்ணெய் 100 எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் எடுத்து சூடு பண்ணி நம்ம தொக்கில் சேர்த்துக்கணும். தொக்கில் எவ்வளவு எண்ணெய் உப்பு புளி அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு thokku கெட்டு போகாது. இந்த வத்தல் சேர்த்ததுனால thokku நல்லா மணமாக இருக்கும். அதே நேரத்தில் இதோடைய காரம் நல்லா இருக்கும்.
இந்த தொக்கை வந்து நம்ம தோசை, இட்லி, சாதம், எல்லா வகை சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம லெமன் சாதம், புளி சாதம் அந்த மாதிரியும் அது தொட்டுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போக கலவை சாதமாக லஞ்சுக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். நல்லா நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்சு விட்டோன்னா அவங்க கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையானவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.